இந்த ரேட் யாரால தர முடியாது. வெறும் ரெண்டு தொண்ணூறு வண்டி கொடுத்துடலாம். வண்டி கோல்டு வண்டி, கோல்டு பேருக்கு ஏற்ற மாதிரி வண்டி அருமையா இருக்கும். வண்டி சும்மா தங்கம் போல வண்டி மணி மாதிரி இருக்கும். வெறும் மூணு எழுபது கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் நல்ல வண்டி. இந்த கிலோமீட்டர்ல இந்த மாதிரி யாருமே கொடுக்க மாட்டாங்க. சார் நான் காய்கறி ஓட்டு போறேன், எனக்கு லோ பட்ஜெட்ல வண்டி வேணும், ஒரு ரெண்டரை ரெண்டு எழுபது அந்த மாதிரி பட்ஜெட் வேணும், ஆனா ஒரு வருஷம் கரண்ட்ல வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். டாடா ஏஸ் கோல்டு நிறைய பேர் பிஎஸ் ஃபோர் வேணும்னு கேக்குறீங்க. பிஎஸ் ஃபோர் வேணுன்றவங்க இந்த வண்டி வரப்பிரசாதமா இருக்கும். ஷோரூம்ல வண்டி இருக்கிற கண்டிஷன்ல வண்டி இருக்கும். வெறும் மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். சரவணா கார்ஸ்ல சரவணன் பேசுறேன். இது சரவணா கார்ஸ் எங்க இருக்கு கேட்டீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பேட்டில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு பாருங்க. அதே மாதிரி சரவணா கார்ஸோட ப்ளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வாகனமாக இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு நிறைய வண்டி வச்சிருக்கோம், பண்ணித்தரோம். புட்ரக் வண்டி நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணுறோம். கோல்டு லேட்டஸ்ட்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏழாயிரம் கிலோமீட்ரு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டரில் எங்ககிட்ட நிறைய வண்டி இருக்குது. புட்ரக் வண்டி வேணுனாலும் எங்கிட்ட வந்து பாருங்கள். கோல்டு லேட்டஸ்ட் வண்டி வேணாலும் பாருங்கள். சரவணாக்காரோட ஸ்பெஷல் எப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கிட்ட பிஸ்னஸ் பண்ண கேட்டால் சொல்லுவாங்க நம்மளை பற்றி. ஒரு நாளைக்கு முன்னாடி மெக்கானிக் கூட்டின்னு வந்து வண்டி பார்க்குறீங்கன்னா மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணி எடுத்துங்க. டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். அந்த நூறு கிலோமீட்டர் எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணி தருவோம். பெரிய ரிப்பேராக இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துருப்போம். சார் டாடா ஏசி தோஸ்து பலோ கமர்ஷியல் வண்டி வேணும் இல்லை புட்ரக் வண்டி வேணும்னா சரவணா கார்ஸுக்கு நம்பி வாங்க. உங்களுக்கு நம்பி வந்ததுக்கு பெஸ்ட்டாக என்னால் உங்களுக்கு ஃபேவராக என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் எல்லாருமே வந்து சார் ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் தான் எல்லாரும் கேட்குறீங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபது மாடல் இந்த வண்டியை ஒரு பதினாறு மாதம் எஃப்சி, எட்டு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வெறும் ஒரு ரெண்டு எழுபத்தஞ்சு கொடுத்துடலாம். யாரும் நம்ப முடியாத வகையில் சரவணா கார்ஸில் இந்த வண்டியை வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா டெய்லி வண்டியை நல்லா ஒரு மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுங்க. வண்டி நல்லா இருக்கான்னு எங்களுக்கும் தெரியாது, எந்த டீலருக்கும் நல்லா இருக்கான்னு கண்டிப்பாக தெரியாது, ஓட்டுற டிரைவருக்கு மட்டும் தான் தெரியும். ஆனாலும் எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா மெக்கானிக் கூட்டின்னு வந்து வண்டி செக் பண்ணுங்க. வண்டி டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க, ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க. சார் பெட்ரோல் வண்டி சார், நிறைய பேர் சிஎன்ஜி வித் பெட்ரோல் வண்டி நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த வண்டி சிஎன்ஜி வித் பெட்ரோலு ரெண்டுமே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ஒரு நாலு லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியும் மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் மூலை முடுக்கில் நாகர்கோயில் இல்லை மாயாவரம், மதுரை, திருச்சி, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் மூலை முடுக்கில் இந்த வண்டியை ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம். சிஎன்ஜி வித் பெட்ரோலு உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஃபுல் லோன் வந்துடும். நான் கம்பெனி ஓட்ட போகிறேன், டீசல் விற்கிற விலைக்கு என்ன டீசல் போட்டு கழிப்பிடாவில ஒரு சிஎன்ஜி வேணும், சார் சிஎன்ஜியில் பெட்ரோல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். மைலேஜ் சிஎன்ஜி உங்களுக்கு நல்லா இருக்கும் வண்டி. பெட்ரோல் வித் சிஎன்ஜி ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாலு லட்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு வண்டி, கோல்டு வண்டி. கோல்டு பேருக்கு ஏற்ற மாதிரி வண்டி அருமையாக இருக்கும். எந்த வாகனமாக இருந்தாலும் மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க. வண்டி வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. சொன்னா நம்ப மாட்டீங்க. வண்டி வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்கு சார். உங்களுக்கு வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த ரேட் யாரால தர முடியாது. வெறும் ரெண்டு தொண்ணூறு வண்டி கொடுத்துடலாம். நான் பொய் சொல்லலை, நீங்கள் நேராக வாங்க, வெறும் ரெண்டு தொண்ணூறு வண்டி கொடுத்துடலாம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சார் எல்லாத்துலேயும் மூன்று ரூபா மூணு எழுபது வண்டி விற்கிறாங்க, நீங்கள் மட்டும் எப்படி கம்மியாக விற்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் ஏன் கம்மியாக விற்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் அர்ஜென்ட்டாக நிறைய பேர் வருவாங்க. இந்த சண்டே டைமில் இல்லை காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அது மாதிரி ரொம்ப கம்மியாக அவங்ககிட்ட நாங்கள் கம்மியாக இருக்கிற வண்டியை நாங்கள் கம்மியாக கொடுப்போம். நாங்கள் கம்மியாக கொடுக்கறதுனால வண்டியெல்லாம் இஷ்யூ இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வெறும் முப்பத்தாறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பெட்ரோல் வண்டி வெறும் ரெண்டு தொண்ணூறு கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு மூணு லட்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு ரிஜிஸ்ட்ரேஷனு, முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி சும்மா தங்கம் போல வண்டி மணி மாரி இருக்கும். வெறும் மூணு எழுபது கொடுத்துடலாம் வண்டியை. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு ரிஜிஸ்ட்ரேஷனு, எஃப்சி பிப்ரவரி மாதம் இருக்கும், லைவ்ல இருக்கு. வண்டி மணி மாரி இருக்கு. வெறும் மூணு எழுபது கொடுத்துடலாம். உங்களுக்கு மூணு ஐம்பதுலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த வாகனமாக இருந்தாலும் உங்களுக்கு மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க. நல்லா இருக்கான்னு எனக்கும் தெரியாது. நாங்கள் வண்டி நல்லா இருக்குன்னா பொய் தான் சொல்லணும். நான் பொய் சொல்ல விரும்பலை. உண்மையிலே எந்த வண்டி நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியாது. நாங்கள் விற்கிற ஆள், எங்கள் வியாபார தேவைக்கு தான் நாங்கள் ஏதோ வாங்குகிறோம் விற்கிறோம். ஒரு சில பேர் டெய்லி ஒரு லிட்டர் ஆயில் ஊற்றி ஊற்றி ஓட்டுவாங்க, வந்து என்கிட்ட சொல்ல மாட்டாங்க. லோடு வச்சா பிரிட்ஜு ஏறாது, வந்து என்கிட்ட சொல்ல மாட்டாங்க. எல்லாரோட மனிதனின் இயல்பு, நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளை விற்கிறது தான் குறியாக இருப்போம். அதனால தான் நான் உங்களுக்கு ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ரயிலுன்னு சொல்கிறது. சார் நீங்கள் வண்டி எடுக்கிறீங்களா, மெக்கானிக்கை செக் பண்ணுங்க. மெக்கானிக் தெரியாத இஷ்யூ வண்டியில் கண்டிப்பாக இருக்கும். டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க, ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா வர என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. டாடா ஏசி கோல்டு ப்ளஸ், இது கோல்டு கிடையாது, டாடா ஏசி கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், வெறும் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரு கம்பெனியில் வண்டி ஓட்டணும் சார், எனக்கு கொஞ்சம் கம்மி கிலோமீட்டரில் ஓடணும், நல்ல வண்டியாக வேணுன்றவங்க இந்த வண்டி உங்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கும். வெறும் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரு நாலு தொண்ணூறுக்கு வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், நல்ல வண்டி. இந்த கிலோமீட்டரில் இந்த மாதிரி யாருமே கொடுக்க மாட்டாங்க. வண்ணம் நேருக்காக சரவணா காசுலேருந்து வெறும் நாலு தொண்ணூறு கொடுத்துடலாம். அஞ்சு லட்சம் லோன் வாங்கி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்கிட்ட எந்த வண்டி எடுத்தாலும் ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க. உங்களுக்கு இரநூறு கிலோமீட்டர் ரயில் இருக்குது, நல்லா ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன கூட பண்ணித்தரேன், வந்து பாருங்க. டாடா மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எழுபது ரூபாய்க்கு வண்டி எடுத்தாலும் சரி, ரெண்டு எழுபது எடுத்தாலும் சரி, மூணு லட்சத்தி எந்த ரேட்டுக்கு வண்டி எடுத்தாலும் சரவணா கார்ஸில் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ட்ரையல் இருக்குது. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. ஃபுட் ட்ரக் வண்டி வேணுன்றவங்க இப்போ மெகா ஆக்ஷன் நிறைய பேர் கேட்குறீங்க, வந்து பாருங்க, வண்டி செக் பண்ணுங்க. வெறும் ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். சார் நான் காய்கறி ஓட்டு போகிறேன், எனக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி வேணும், ஒரு ரெண்டரை ரெண்டு எழுபது அந்த மாதிரி பட்ஜெட் வேணும், ஆனால் ஒரு வருஷம் கரண்ட்ல வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். One year F C, one year insurance, வண்டி மணி மாரி இருக்குது. ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூப்பிட்டாங்க, செக் பண்ணுங்க, என்ன வர என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. வெறும் இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். மூன்றுல இருந்து நாலு லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். டீசல் வண்டி, வெறும் இருபத்தோராயிரம் கிலோமீட்டர், கம்மி கிலோமீட்டர்ல கம்மியான விலையில சரவணா கார்ஸ்ல வண்ணம் இருக்க உங்களுக்காக நான் இந்த வண்டி உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல தரேன். வெறும் மூணு தொண்ணூறு வரும். லோனு ஒரு நாலு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணலாம். வெறும் இருபத்தி ஓராயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. தொட்டி, பாடி, இன்டீரியல் எல்லாமே புதுசாக நியூ கண்டிஷனில் வண்டி இருக்கும். ஷோரூமில் வண்டி இருக்கிற கண்டிஷனில் வண்டி இருக்கும். வெறும் மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. டீசல் வண்டி, டாடா ஏஸ் வேணும்னா இந்த வண்டி எடுங்க, உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு நிறைய பேர் பிஎஸ் ஃபோர் வேணும்னு கேட்குறீங்க. பிஎஸ் ஃபோர் வேணுன்றவங்க இந்த வண்டி வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டு ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. வெறும் நாலு பத்து கொடுத்துடலாம் உங்களுக்கு. உங்களுக்கு பதினேழு பதினேழு நாலு நாலு பத்து பதினேழு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் பிஎஸ் ஃபோரு வண்டி, புதுசாக பாடி கட்டினது வண்டி, புது வண்டி மாதிரி மண்ணி மாரி இருக்கும். வெறும் நாலு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நாலு லட்ச ரூபா தமிழ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. வண்டி தொட்டி பாடி புதுசாக பாடி கட்டின வண்டி இது. தொட்டி புதுசாக வண்டி எடுத்து புதுசாக பாடி கட்டி வண்டி புது வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கு. பத்தொம்போது மாடல் வெறும் நாலு பத்து கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. இருபத்தி ரெண்டு மாடல் சிஎன்ஜி வெறும் மூணு எழுபது கொடுத்துடலாம். நம்ப மாட்டீங்க, நம்ப முடியாத வேலை. சரவணா கார்ஸ்ல வண்ணம் நேர்களுக்காக வெறும் மூணு எழுபது வண்டி கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லா இந்த மூணு எழுபது மூன்றுல இருந்து நாலு லட்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம். சிஎன்ஜி வண்டி வெறும் மூணு எழுபதுக்கு இருபத்தி ரெண்டு மாடல் கொடுத்துடலாம். ஃபுட்ராக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி எடுங்க. அதே மாதிரி வண்டி சும்மா மணி மாதிரி இருக்கு. நான் தான் வண்டி ஓட்டிட்டு வந்தேன். இருபத்தி ரெண்டு மாடல் கம்மியாக எடுத்தோன்றதுனால உங்களுக்கு கம்மியாக கொடுக்குறோம். வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வண்டி வந்து என்ன டீசல் கன்வெர்ட் வண்டி வரல சார், எனக்கு இன்கம் கம்மியாக இருக்குது, எனக்கு சிஎன்ஜி வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வண்டி அருமையான வண்டி. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு ஃபேவராக என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க.